ஒரு அதிர்ச்சி தரும் காட்சி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது கண்ட காட்சி இது. நான் வானுலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது ஒரு கூட்டத்தை கடந்து சென்றேன். அவர்களின் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவர்களின் கண்களில் வலி தெரிந்தது. ஆனால் என்னை அதிர வைத்தது, அவர்களுக்கு செம்பால் செய்யப்பட்ட கூர்மையான நகங்கள் இருந்தது. அந்த நகங்களால் அவர்கள் தங்கள் சொந்த முகத்தையும் மார்பையும் கீறிக் கொண்டிருந்தார்கள். இரத்தம் வழிந்தது, வலி கொட்டியது. அந்த காட்சியை பார்த்த நான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன், இவர்கள் யார்? ஜிப்ரீல் பதிலளித்தார், இவர்கள் உலகில் இருந்தபோது மற்றவர்களை பற்றி புறமையாக பேசி அவர்களின் மரியாதையை கெடுத்தவர்கள். இவர்கள் மனிதர்களின் மானத்தையும் கண்ணியத்தையும் கிழித்தவர்கள். நினைவில் கொள்ளுங்கள், புறம் பேசுவது ஒரு சிறிய தவறு இல்லை. அல்லாஹ்வின் முன் அது ஒரு பெரிய பாவம். நம் நாக்கை காப்பது நம் கடமை.